வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு தாராபுரம் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா துங்காவி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தி அஞ்சு சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி கிடைக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர்லேயே மட்டும் டவர் லைன் கிராஸ் ஆகுதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேஸ்டேஜ் அதிகமாக வராதுங்க. ஒரு பத்து சென்ட் மட்டும் வேஸ்ட் ஆகுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நடுக்காட்டில் வராதுங்க. ஒரு கார்னர்லேயே மட்டும் ஒரு பத்து சென்ட் வேஸ்ட் ஆகுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஆர்சி வீடு ஒன்று இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்காங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு அனுப்புறதுக்காக பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. லேண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தக்காளி இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா பழுத்துருச்சுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா நூறு பாக்ஸ் வருங்க. ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் இல்லைங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்டாவெல்லாம் பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குங்க. ஃப்ரீ இபி கனெக்ஷன் இல்லைங்க. ஃப்ரீ இபி பார்த்தீங்கன்னா நம்ம தான் வாங்கிக்கணுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு நியரஸ்ட்டாக வருங்க. உடுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க.
வீட்டுடன் அழகான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்துக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எழுபது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல மண் வளமும் நீர் வளமும் இருக்கக்கூடிய அழகான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தி அஞ்சு சென்ட் மொத்த விலையாக எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.